வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ எங்கே போய்க்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம sri villiputhur பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய காட்டழகர் கோயிலுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம் இப்போ நம்ம. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த காட்டழகர் கோயிலுக்கு நம்ம எப்படி போகணும், அங்கே எப்போ எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க, அங்கே என்னென்ன வசதிகள் இருக்குன்றதை ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ அந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண கிளிக் பண்ணிட்டு நம்ம வீடியோவை அப்படி கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் நீங்கள் வந்து ட்ரெக்கிங் பண்ணி நடந்து தான் அந்த கோயிலுக்கு நம்ம மேலே போய் ரீச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம sri villiputhur ஆண்டாள் கோயிலோட தெப்பங்க. நம்ம ஆண்டாள் கோயிலுக்கும் ரைட் சைடில் கட் பண்ணி நம்ம உள்ள ஒரு 12 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்குங்க அந்த கோயிலுக்கு. ஸோ டீப் ஃபாரஸ்ட் தான், வைல்டு அனிமல் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. சிங்கம், புலி, யானை எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாங்க. போகலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு வந்து வீக்லி 2 டைம் மட்டும் தாங்க அலோவ் பண்ணுறாங்க. அதுவுமே நீங்கள் ஃபாரஸ்ட் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போக முடியும். நீங்கள் ஏனோ அதெல்லாம் கிளம்பி மற்ற கோயில் மாதிரிலாம் கிளம்பி போக முடியாதுங்க. இது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா மந்த், அதாவது மாதத்தில் எல்லா வாரத்தில் இருக்க சனி ஞாயிறுமே ஓப்பன் பண்ணுறாங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மாதத்தில் கடைசி சனி ஞாயிறு மட்டும் தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் அங்கே அன்னதானம் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபாரஸ்ட் செக்கிங் இருக்குங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் ஃபாரஸ்ட் செக்கிங் இருக்கும். நீங்கள் மேலே எந்த ஒரு எரிபொருளோ அந்த பிளாஸ்டிக் மாதிரி எந்த ஐட்டமும் கொண்டு போகக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மேலே போய் நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் அது எடுக்கலாம், நோ ப்ராப்ளம். என்ன சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல நம்மளுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நுழைவாயில். இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா செண்பகத்தோப்பு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துக்கு பேர். ஸோ இது வந்து முதல்ல வந்து நிரந்தரம் தண்ணியாக போய்கிட்டு இருக்குமா, அதனால் வந்து உள்ளே வந்து வண்டி அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம வெளியவே ஸ்டாப் பண்ணிட்டு தான் நம்ம இது ஃபுல்லாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா போட்டிருக்காங்க. நம்ம முதல்ல வரும்போதெல்லாம் அந்த மாதிரிலாம் தண்ணி இருந்துச்சு பூராமே. இது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு பாதை. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பாதி மலை அடிவாரத்து வரைக்கும் நீங்கள் போயிட்டு நான் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உங்களுக்கு வந்து சேவ் ஆகுங்க. முன்னுக்கு மலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா மழை அந்தளவுக்கு கிடையாது, சீசன் கம்மியாக, அதனால் தண்ணிகள் வந்து அந்தளவுக்கு இல்லை மேலே. ஸோ மேலே அந்த செண்பகத்தோப்பு அருவியிலுமே பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் வந்துச்சு. ஸோ வண்டியை பார்க் பண்ணிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கலாம். இந்த அதாவது இது புறம் பார்த்தீங்கன்னா காடுகள் தான், விவசாயம் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்து மாமரம் இது வந்து அதிகமாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. நடக்க ஆரம்பிக்கலாங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு ஓடைங்க. அந்த செண்பகத்தோப்பு ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய ஓடை தான். பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சிருக்குங்க. நம்ம கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ முன்னுக்கு பாருங்களேன், ஒரு கேட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுலேருந்து இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே விவசாய காடுங்க. பாருங்க, மாமரம் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கேட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபாரஸ்டோட இடங்க. பூராமே மலை பிரதேசம். ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் நம்ம உள்ளே என்ட்ராக போகிறோங்க. அது அடையாளம். ஸோ பாதை பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குங்க. பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. ஜீப் போகலாம், நார்மல் கார்கள்லாம் போக முடியாது. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா பைக் இங்கே வரைக்குமே வர்றாங்க.
ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. 5 கிலோமீட்டர்ஸ் சொல்கிறாங்க அன்னதானம். இதில் பார்த்தீங்கன்னா
ஸோ இந்த காட்டழகர் கோயிலோட வரலாறு என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய அழகர் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கக்கூடிய ஆண்டாளை திருமணம் பண்ணுறதுக்காக வர்றாரு. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரும்போதே இங்கே இருக்க ஆண்டாளுக்கும் இங்கே இருக்க ஸ்ரீவில்லிபுத்தூரோட மன்னருக்கும் வந்து திருமணம் முடிஞ்சு போயிடுது.
பார்த்தீங்கன்னா உள்ள போகலாமா?
ஸோ அதனால் கோவமாண்ட அழகர் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து இருந்துறாரு. இந்த இடத்துக்கு பேர் தான் காட்டழகர் கோவில்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு.
உள்ள போகலாமா?
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ராக்காச்சி அம்மன் கோயில் இருக்குது. நம்ம மதுரையில் இருக்கிற அழகர் மாதிரியே இங்கேயும் ராக்காச்சி அம்மன் கோயில் இருக்குது. அந்த மாதிரி நூபர் கங்கை தீர்த்தமும் இங்கேயும் இருக்குங்க. ஆனால் ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம லெஃப்ட் சைடில் கட் பண்ணி நம்ம உள்ள தனியாக அதுக்கு தனியாக ஸ்பாட்டுக்கு போகணும். இது தனித்தனியாக இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாரஸ்ட் டீப்புக்கு போக ஆரம்பிச்சிட்டோங்க. நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா யானை சாணங்கள் நீங்கள் நிறையவே பார்க்கலாங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா மூடை கொண்டு போகிறாங்களா, இதுக்கு என்ன, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பக்த கோடிகள் பார்த்தீங்கன்னா மேலே இந்த அன்னதானத்துக்காக கீழேருந்து பொருட்கள் கொடுத்து விட்றாங்க. அதாவது அரிசி, மாவு ஐட்டங்கள், பருப்பு ஐட்டங்கள் கீழேருந்து ஒரு குட்டி குட்டி ஒரு 5 கிலோ தக்க வந்து சின்ன சின்ன பாக்கெட்டாக போட்டு கொடுக்குறாங்க போகிற பக்தர்கள்ட்ட. போகிற பக்தர்கள் இந்த மாதிரி வாங்கி கொண்டுட்டு மேலே போய் சேர்க்குறாங்க அன்னதானத்துக்கு. நாங்களும் 2-3 பாக்கெட் வாங்கிட்டு போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா யானை சாணம்
இது யானை சாணிங்க.
இங்கே வருங்க.
இதுதான் பாதை, மெயின் பாதை.
ஸோ இது வந்து நம்ம மெயின் பாதை. நம்ம இப்போ கிராஸ் பண்ணி நம்ம குறுப்பாரில் வந்தாங்க. ஸோ பாதையை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஒரு ஜீப் ஓரளவுக்கு இருக்கும் பாருங்க.
இங்கே வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு.
ஸோ இந்த மலையை பொறுத்த வரைக்கும் மற்ற மலை மாதிரி டயர்டாக மாட்டாங்க. ஏன்னா மேக்ஸிமம் அது சமதளமாக போகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் மலை ஏறி போகிற மாதிரி இருக்குங்க. அதாவது மற்ற மலைகள்லாம் நீங்கள் டக்குன்னு மேலே ஏறி இறங்குற மாதிரி இருக்கும், அதனால் உங்களுக்கு கால் பெயின் வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சமதளமாக நடந்து போயிட்டு இருக்கலாங்க.
பாய் கைஸ், இப்போ தான் நம்ம பார்த்தீங்கன்னா பாதி வந்திருக்கோம். நம்மளோட மூட்டை தூக்கியிருக்கோம்.
ஸோ நம்மளும் பார்த்திங்கன்னா அந்த அன்னதானம் மூடை தூக்கிக்கிட்டாங்க.
அன்னதானத்துக்கு கீழே வந்து கொடுத்து விட்றாங்க.
ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு போனோம். எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக சேர்ந்து போனோம்.
நம்ம போகலாம்.
சிலர் பின்னாடி வராங்க. இது பார்த்திங்கன்னா இதான் வந்து செண்பகத்தோப்பு ஃபால்ஸுங்க.
அந்த
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அலௌடு கிடையாது, ஃபாரஸ்ட் தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா அதிகமான டீப் உள்ளே இறங்குற மாதிரி இருக்கும், தண்ணி அப்போ கூட வருமா, அதனால் உள்ளே அலௌடு கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசுத்தப்படுத்துகிறாங்க. போகிற மக்கள் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸில் அப்படியே போடுறது, சாமி பாக்கெட்டு போடுறது, இந்த மாதிரி அங்கேயே போடுற வாசி பார்த்திங்கன்னா யாருமே உள்ளே அப்போ வந்து அலௌடு கிடையாதுங்க. தண்ணியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க வருது இப்போ வந்து. ஏன்னா மழை கிடையாது, இதுக்கப்புறம் தான் மழை பெய்யும். நீங்கள் ஐப்பசி கார்த்திகையில் தான் அவங்களுக்கு அதிகம் மழை பெய்ய ஆரம்பிக்கும் இந்த ஏரியாவில். ரொம்ப வறட்சியாக இருக்குது. என்னால் கீழே போய் காமிக்க முடியலங்க. ஆனால் இல்லீகலாக நிறையா பர்சன்ஸ் உள்ளே போய் திருடுறாங்க. பட் உள்ளே போகிறது ரொம்ப தப்பு. நான் அதிலே போர்டு வச்சாங்க பார்த்தீங்களா, அலௌடு கிடையாது. ஸோ நீங்கள் செண்பகத்தோப்புக்கு பக்கத்துலேயே வந்து உள்ளே ஒரு கோயில் போகிற மாதிரி இருக்கும். உள்ள மாரியம்மன் கோயில்னு சொல்கிறாங்க. எனக்கு கரெக்டாக தெரியல, நான் உள்ளே போகிற டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்படி என்ன கோயில், அம்மன் கோயில் தான் சொன்னாங்க. உள்ளே இருக்குது. நீங்கள் இந்த செண்பகத்தோப்பு ஃபால்ஸுக்கும் பேக் சைடில் பின்னாடி போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கல் மேடை மாதிரி பெரிய பாறை இடமா இருக்குது.
ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி
அந்த ஃபால்ஸ் தண்ணி வந்து இந்த இடத்துல வந்து தான் போகுதுங்க.
அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா மீன்
தண்ணியை பாருங்கள், அவ்வளோ கிளியராக இருக்குங்க. தண்ணி ஃபுல்லாக மூலிகை தண்ணி தாங்க.
புரியுதா? அப்புறம் மீன்
ஸோ வந்ததுக்கு நாங்கள் கொஞ்ச நேரம் எங்கள் இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா நடக்க ஆரம்பித்தோங்க. நீங்கள் இந்த ஃபாரஸ்ட்டுக்கு அந்த கேட்டு தாண்டி நீங்கள் உள்ளே போயிட்டாவே மேலே வந்து எந்த ஒரு கடையோ எந்த தண்ணியோ எதுவுமே கிடைக்காது.
இது ஒரு வாட்டர் கிராசிங் வருதுங்க.
ஸோ நீங்கள் கீழேருந்து கரெக்டாக கேரி பண்ணி வந்துடுங்க. இது பார்த்தீங்கன்னா அதே ஓடை தான் மறுபடியும் கிராஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு 3-4 டைம் இந்த நம்ம அந்த ஓடையை வந்து கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான அணில், கருப்பு அணில், சாம்பல் நிற அணில்னு சொல்லுவாங்க. அந்த அணிலுக்கு வந்து ஃபேமஸ்ஸு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே குரங்குகள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏதோ பேர் சொல்கிறாங்க, அந்த பேருக்கு எனக்கு கரெக்டாக தெரில. அந்த குரங்கோட மூஞ்சி பார்த்தீங்கன்னா கருப்புல இருக்குங்க, கொஞ்சம் வித்தியாசமாக. நம்ம ஏரியாவில் நான் இப்போ தான் அந்த குரங்கை பார்க்குறேன், அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறேன் நான்.
பார்க்க பாருங்க எப்படி மலையை தெரியுதா?
ஸோ நாங்கள் போகும்போது எந்த அணிலும் எந்த குரங்கும் பார்க்கல, வரும்போது பார்த்தீங்கன்னா நிறையா இருந்துச்சுங்க. நான் லாஸ்ட் உங்களுக்கு அந்த ஃபிட் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்.
பாதி மலையில மேகம் இருக்குங்க.
ஸோ மேலே பாருங்கள் க்ளவுடு, உங்களுக்கு இந்த டயர் திறந்துக்கிதா. ஸோ மறுபடியும் இங்கே ஒரு கிராசிங், ஓட கிராஸ் பண்ணி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க நிறையா போகிறாங்க. நீங்கள் அது சேஃப்டி தான், ஃபேமிலியோடு போகலாம். விசேஷ காலங்களில் ஆட்கள் நிறையா போகும்போது சேர்ந்து போங்க, தனியாக போக ட்ரை பண்ணாங்க.
வயசாச்சு,
நீங்கள் தனியாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபாரஸ்ட்டை ப்ராப்பராக நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு போனால் பசங்களோட சேர்ந்து கூட்டாக போங்க.
தண்ணி போனால் நல்லாயிருக்கும்.
இல்லை நீங்கள் மற்ற நாள் வரீங்க அப்படின்னா ஒரு 10 பேர் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு அமௌண்ட் கொடுத்து ஃபாரஸ்ட்டோட துணையோடு நீங்கள் மேலே போகலாங்க. ஸோ நான் இங்கே இந்த இடத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நான் எக்ஸைட்மெண்ட் பண்ணலை.
டைம் இல்லைப்பா.
மேலே போய் பாருங்கள் எப்படி இருக்கும் அந்த கோயில். ஸோ நல்லா கட்டியிருக்காங்க கோயில். அன்னதானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. நீங்கள் சாப்பாட்டுக்கு கவலை இல்லைங்க, போய் சாப்பிட்டு இருக்கலாங்க. இட்லி போடுறாங்க, பரோட்டா, சப்பாத்தி நிறையா போடுறாங்க. நாங்கள் போகிற டைம் தான் சாம்பார் போடுறாங்க, சாம்பார் சாதம்.
மலையில தான் எடுத்துச்சான்.
ஸோ நம்ம கிட்ட வந்துட்டாங்க அந்த கோயிலுக்கு. இன்னொன்று முக்கியமானது பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்ற வழியில் நெட்வொர்க் எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஸோ நீங்கள் மொபைல் நம்பி வராதிங்க, நெட்வொர்க் எங்கேயுமே கிடையாது.
நான் தான் சொல்லிட்டேன் தண்ணியை
இந்த கோயிலுக்கு மேலே டாப்புக்கு போகும்போது கொஞ்சம் கிடைக்குதுங்க, ஜியோ அந்த மாதிரி யூஸ் பண்ணால் கிடைக்கும்.
போயிட்டு வந்துடுவோம்.
ஸோ நெட்வொர்க் கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் கொஞ்சம் வர்ற பசங்கள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் துணையாக துணையாக வாங்க. நான் கோயிலுக்கு மேலே வந்துட்டாங்க. ஸோ நான் இதுதான் கோயில் நினச்சி உள்ளே போனேன். பட் இது பார்த்தீங்கன்னா அன்னதான கூடமாங்க. சமையல் இங்கே தான் ஆக்கி போடுறாங்க. நிறைய பேர் தான் சாப்பாடு நிறைய வீணாக்குறாங்க. ஆனால் அங்கே வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, வீணாக்காதீங்க வீணாக்காதீங்கன்னு நிறைய பேர் வீணாக்குறாங்க. ஸோ நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் திருப்தி சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க, அதுக்கு மேலே வாங்காதீங்க.
குளிக்கிறதா
ஸோ இதை பார்த்தீங்கன்னா அந்த நூவர கங்கைங்க, அதாவது தீர்த்தம். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் இந்த அளவில் வந்துக்கிட்டே இருக்கும். இது கூடவும் போகாதான், குறையும் செய்யாதான், வந்துகிட்டே இருக்குமா. நீங்கள் குளிச்சுட்டு நம்ம மலையேற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 217 படிகள் மறுபடியும் நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குங்க. இதுதான் கொஞ்சம் உயரமாக இருக்கும், அவ்வளோதான்.
கொஞ்சம் உணரட்டும். தள்ளலாம்.
நாங்கள் குளிச்சுட்டு அப்படியே ஈரத்தடி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயா
நீங்கள் கோயில் ரீச் ஆகலாம், உங்களுக்கு இந்த ஈரம் காஞ்சிரும். ஸோ எங்கள் ஃபேமிலி நீங்கள் இவ்வளோ தூரம் ஈஸியாக வந்துடுவீங்க. இதுக்கப்புறம் இந்த படி ஏறுறதுல தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான்.
மெதுவா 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 நிற்கிற மண்ணை பாரு.
ஸோ நம்ம மேலே கோயில் வந்து ரீச் ஆகிட்டாங்க. ஸோ கொஞ்சம் பெரிய கோயில் தாங்க, அதாவது alagarkovil அளவுக்கு சொல்ல முடியாது, பெரிய கோயில். alagarkovil பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பெரிய கோயில் இருக்கும், மேலே நம்ம ஏறி போய் நீராட்டிக்கல வர மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன கோயில், மேலேயே கோயில் இருக்குது, alagarkovil, அவ்வளோதான். ஸோ மேலே கூடிய இது வந்து நாகம்மாள் கோயில் நினைக்கிறேங்க. உள்ளே இருக்க சாமி பெருமாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பதியில் இருக்க பெருமாள் மாதிரியே அங்கே இருக்கார், எந்த மாற்றமும் இல்லை. இந்த திருப்பதியில் கொஞ்சம் செல்வ செழிப்பாக கொஞ்சம் நகைகள் இருப்பார், இங்கே கொஞ்சம் நகைகள் இல்லாமல் மேக்ஸிமம் திருப்பதியோட அந்த சாயல் அங்கே இருப்பார். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு திருப்பதி ஃபீல் இங்கே கிடைக்கும். ஏன்னா திருப்பதியில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் அந்த மலையோட வியூ வந்து திருப்பதி மாதிரி இருப்பார். சேம் அதே வியூ இங்கேயும் உங்களுக்கு கிடைக்கும். மேலே தெரியுதா உங்களுக்கு? காமிக்கிறாங்க வருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அந்த ஃபேஸ் தெரியுதா? நான் வந்து கோயிலுக்கு வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க, ஏன்னா அளவு கிடையாது. உள்ளே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் உள்ளே போகும்போதே நம்ம சொல்லி தான் அனுப்புகிறாங்க. ஸோ மேலே வந்து உள்ளே வந்து நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுங்க, அதுக்கு பர்மிஷன் கிடையாது கண்டிப்பாக. ஸோ கோயிலுக்கு பேக் சைடு நம்ம சாமி கும்பிட்டோம், கும்பிட்டு வெளியே வந்து நம்ம பேக் சைடில் வந்துட்டோங்க.
நம்ம அவ்வளோதான் நடந்துருக்கோம் ஃபாரஸ்ட்லேருந்து.
ரெண்டு வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஃபாரஸ்ட்.
தெரியுதா? அந்த பக்கம் வந்திருக்கோம்.
நம்ம இதுக்கெல்லாம் நடந்து வந்தோம் அவ்வளோ நேரம்.
ஆனால் கிளைமேட் பனிமூட்டம்
ஸோ கண்ணுக்கு வந்து நம்ம ஊரே தெரியாதுங்க. ஏன்னா நம்ம மலைக்கும் ரெண்டு மலைக்கும் சென்டரில் வந்துடுவோம். இந்த உயரமாக இருக்க தெரியாத பார்த்தீங்கன்னா இது வந்து மேகமலை தெரியுதா?
மரம், இது கொய்யா மரம், மாமரம், எல்லா மரமும்
இது வந்து மேகமலை. நம்ம தேனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போன வீடியோ போட்டிருப்பேன் மேகமலை வீடியோ, பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் பாருங்கள்.
இது புளிய மரம்.
இல்லை ஐபாட் கொடுக்குறது அதையும் பார்த்துருங்க. நம்ம அந்த மலைக்கும் அடிவாரம் தான் அந்த பக்கம். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம கிளம்ப போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம அன்னதானம் சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே மெதுவாக கீழே இறங்க ஆரம்பிக்கலாங்க. அன்னதானம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வெகு சிறப்பாக இருந்துச்சுங்க, சும்மா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த அன்னதானத்துக்கே போகலாங்க. மேலே தெரியுதா அந்த குரங்கு? பாருங்க, அந்த மூஞ்சி பார்த்தீங்களா கருப்பாக இருக்கு பாருங்க. நான் ரெண்டு தான் இருக்குன்னு நினச்சேன், கீழே பார்த்தா ஒரு படையே இருந்துச்சுங்க. சரி ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. Okay, thank you for வாட்சிங் காய்ஸ்.
மூஞ்சி பத்தியா எப்படி இருக்குன்னு? அந்த மேகம் உரசி வருது மேலே, அந்த முகையில் அதில் பட்டு தண்ணி வருது.